ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அந்த வீட்டுல அழுகுன வாட வருது. போலீசுக்கு வந்த ஒரு ஃபோன்கால். மனைவியும் காலி, மகன்களும் காலி. ஆட்டோ டிரைவர் ஏன் இப்படி செய்தார்? துப்பு துலக்க முடியாமல் திணறும் போலீசார். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த மணிக்கட்டியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவன். ஆட்டோ டிரைவராக பணியாற்றி வரும் இவருக்கு 38 வயதாகிறது. இவரது மனைவி 26 வயதான நந்தினி. இந்த தம்பதிக்கு திருமணமாகி 7 வருடங்கள் ஆகிறது. இவர்களுக்கு அபினேஷ், தர்ஷன் என 2 ஆண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை காலை இவரது வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதியினர் காரிமங்கலம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளனர். அப்போது நந்தினி மற்றும் 2 குழந்தைகள் இறந்த நிலையில் கிடந்துள்ளனர். இவர்களது உடல் அழுகிய நிலையில் காணப்பட்டது. ஆட்டோ டிரைவர் சிவன் மட்டும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் காணப்பட்டார். உடனடியாக அவரை மீட்ட போலீசார் சிகிச்சைக்காக தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் மூவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் தெரிவிக்கையில் 3 நாட்களுக்கு முன்னர் இந்த துயர சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவித்தனர். அதாவது 2 நாட்களுக்கு முன்னரே மனைவி குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொன்றுவிட்டு பிரேதத்தை வீட்டிலேயே வைத்திருந்துள்ளார் ஆட்டோ டிரைவர் சிவன். இதன் பிறகு என்ன செய்வதென்று தெரியாமல் போலீசுக்கு பயந்து அருவாமனையால் தனது கையின் நரம்பை வெட்டி கொண்டு தற்கொலைக்கு முயன்றிருக்கலாம் என கூறுகின்றனர். குடும்பத்தை கொன்று ஆட்டோ டிரைவரும் தற்கொலைக்கு முயன்றது எதற்காக என தெளிவாக தெரியவில்லை. கள்ளக்காதல் விவகாரமா அல்லது கடன் பிரச்சனையா என பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்தனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.